அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Kiran coaching centre. T N U S R B சைட்ல இருந்து ப்ரெஸ் நோட்டு கொடுத்துருக்குறாங்க. ப்ரெஸ் நோட் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, கால்ஃபர் கொடுத்துருக்குறாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சார் நோட்டிஃபிகேஷன் வருமா வருமான்னு சொல்லிட்டு அவங்க அரைகுறையா படிச்சுக்கின்னு சரியாகவும் படிக்க முடியாம நான் நோட்டிஃபிகேஷன் வந்தா படிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தீங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்து நல்ல சூப்பரா படிச்சவங்களும் இருக்கிறீங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா வேகன்சி நாங்கள் அப்பல இருந்து அதுதான் சொல்லுகிறோம். வேகன்சி வந்து பல்கா வரப்போகுது, நல்லா படிங்க நல்லா படிங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு ஒன்று ஒரு ஒரு மாசத்துல நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். சொல்லி எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துனே இருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனே ப்ரெஸ் நோட் கொடுத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இது வந்து நிறைய பேர் இப்போ ஃபேக்கு ஃபேக்குன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுகிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இது வந்து உண்மைதான். நியூஸ் பேப்பர் நாங்கள் எல்லா நியூஸ் பேப்பரும் பார்த்தோம். ஹிந்தி நியூஸ் பேப்பரில் கூட ப்ரெஸ் நோட்டு வந்திருக்கு. அதனால இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாருமே இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க. என்னன்னா ஒரு எண்பது டேஸ், அவங்க வந்து டேட் எதுவும் அறிவிக்கல. ஆனா ஒரு எண்பது டேஸுக்கான ஷெடியூல் இப்போ நாங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து Online Test Batch conduct பண்ணுகிறோம். எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் லிங்க் தரேன், வாட்ஸ்அப் லிங்க்கு, அதில் ஜாயின் பண்ணுங்க. நான் வந்து ஷெடியூல், அதாவது டெஸ்ட் பேட்சோடைய ஷெடியூலு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து அந்த ப்ரெஸ் நோட்டை ப்ரெஸ் நோட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்க, அறிவிக்கை நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஆன்லைன்ல வந்து நீங்க வந்து அப்ளிகேஷன் ஆன்லைன்ல எப்போ தொடங்குனா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆன்லைன் அப்ளிகேஷன் தொடங்க போகுது. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடிய போகுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏழாம் தேதியே போய் ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போறேன்னு போடாதீங்க. ஒரு ஒரு வாரம் போகட்டும். ஒரு வாரம் போயிட்ட பிறகு ஒரு ப பன்னிரெண்டு ஒரு நல்ல நாள் பாருங்க, நல்ல நாள் பாருங்க. ஆஹ் எல்லாம் உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு ஒரு வாரம் கழிச்சு தான் அப்ளிகேஷன் போடுங்க. ஏன்னா அதுக்குள்ள சிக்கல் எதனா வந்துட போகுது. ஆஹ் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பியை பத்தி உங்களுக்கு தெரியும். எதுக்கு எடுத்தாலும் எடுத்த உடனே சொல்ல மாட்டாங்க, கடைசியில ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்ளிகேஷன் ஆன்லைன்ல ஃபில் பண்ணுங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி பாருங்க, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் கொடுத்துருக்குறாங்க. அப்ப பின்னர் அறிவிக்கப்படும்னா மேக்சிமம் எழுபத்தஞ்சு நாள் இருக்கும். இப்ப கால்ஃபர் வந்தா பிறகு இப்ப ஏழுல இருந்து ஏழுல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாலாம் மாசம் இந்த ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அப்ப ஏப்ரல் மே ஜூன் ஜூலை, அதான் ஜூலைல வந்து எக்ஸாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஜூலை தான் உங்களுக்கு எக்ஸாமே நடக்க போகுது. அப்ப இந்த ஜூலைல வந்து ஜூலை ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்ட் இதுல தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. அப்ப இதை பிளான் பண்ணி தான் நீங்க என்ன பண்ணணும், ஷெடியூலை ரெடி பண்ணணும். ஜூலை ஆகஸ்ட் இதை பேஸ் பண்ணி தான், அதாவது நான் மேக்சிமம் என்ன சொல்றேன்னா ஒரு எண்பது நாள் போடுங்க. இந்த எண்பது நாளுக்கான ஸ்டடி பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து எண்பது நாளுக்கான ஸ்டடி பிளான் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஓப்பன் கோட்டாவுக்கும் சரி, நாங்கள் அதை எப்படி ஸ்டடி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்ற ஷெடியூலோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வேக்கன்சியை பாருங்களேன், நாங்கள் தான் சொன்னோம் அதிகமாக வரப்போகுதுன்னு. பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஐம்பத்தி மூணு. இந்த ஐம்பத்தி மூணுன்றது சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்கல்ல அந்த இது. இப்போ பதவியின் பெயர் பாருங்க, தாலுக்கு தாலுக்கு பாருங்க, அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் ஆண்கள், அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் தாலுக்கே எடுக்கிறாங்க. எஸ்ஐயை பொறுத்த வரைக்குமே கேட்டகரி ஒன்னுன்னு இருக்கு. Category one, category two, category த்ரீன்னு மூணு டைப்ல இருக்கு. கேட்டகரி ஒன்னுன்றது தான் தாலுக்கு, கேட்டகரி டூன்றது ஏஆர், கேட்டகரி த்ரீன்றது டிஎஸ்பி பட்டாலியன் சொல்லுவாங்க. இதுதான் கேட்டகரி த்ரீ. அப்போ இதுல எது பவர் அதிகம்னா தாலுக்கு தான் பவர் அதிகம். அப்போ அதில் பாருங்க, ஆண்களுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் கொடுத்துருக்காங்க. போன வாட்டி வேக்கன்சி கூட அவ்வளோ இல்லை, பல்கா எடுக்கிறாங்க. நல்லா படிச்சீங்கன்னா அடிச்சிடலாம். பெண்கள் பாருங்க, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர். அப்போ மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் வந்து தாலுக்கு எடுக்கிறாங்க. ஏஆருக்கு பாருங்க, இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் ஆண்கள், நூத்தி பதினோரு பேர் பெண்கள். அப்ப முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேர் வந்து ஏஆருக்கு எடுக்கிறாங்க. அப்ப மொத்தம் ஆண்கள் வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர். இந்த தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் தான் நீங்க கணக்கு வைக்கணும். அதுல இருபது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன், அதுல அது மாதிரி தான் நீங்க பண்ணணும். உங்களுக்கு அதாவது ரிசர்வேஷன்னா என்னது, கா காவல்துறைக்கு வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அளவு இருபது பர்சன்டேஜ். அப்ப பெண்கள் பாருங்க முன்னூத்தி தொண்ணூறு, மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து வேகன்சி எடுக்கிறாங்க. இப்போ பாருங்க, மற்றதெல்லாம் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் உங்களுக்கு. வெப்சைட்ல ஆனால் இல்லை, வெப்சைட்ல ஒன்றும் போடலை. ஆனால் வெப்சைட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ஷெடியூல் போடுவாங்க, சிலபஸ் போடுவாங்க, சிலபஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர். ஏன்னா வந்து லாவெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து இப்போ சிலபஸ் சேஞ்ச் ஆகும், அவங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் மாடலில் அப்லோட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அது கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அதில் அப்லோட் பண்ணிருவாங்க. இதுக்கு அதெல்லாம் ஒரு டிகிரி இருந்தால் போதும். வயது பாருங்க, முப்பது வயதுக்குள்ள இருக்கணுன்றாங்க. அது இது வந்து இதை இதை நீங்கள் மென்ஷன் பண்ணாதீங்க, அவங்க நோட்டிஃபிகேஷன்ல கிளியரா விடுவாங்க. ஏன்னா ரிலாக்ஸேஷன் இருக்கு. இது காமனான ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இது. இங்க வந்து அவ்வளோ ரிசர்வேஷன் அடிப்படையில் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. நீங்க அது வந்தால் உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு நீங்க இதை நினைச்சு எதுவும் பயப்பட தேவையில்ல. முப்பத்தி இதுக்கு முன்னாடி முப்பத்தி மூணு பேர் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அட்டன் பண்ணுவாங்க. அதனால நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதில் வந்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் தெரியும். இப்போதைக்கு ப்ரெஸ் நோட் வந்துச்சு, அப்போ நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம் தான். அதனால நீங்க தாராளமாக என்ன பண்ணலாம், எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணிடுவோம். இந்த எண்பது நாளுக்குள்ள ஷெடியூல் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷெடியூலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு ஃபீஸு ஃபீஸோடைய விவரம் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். எவ்வளோ ஃபீஸு, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எவ்வளோ ஃபீஸு, open கேண்டிடேட்டுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியரான ஒரு ஷெடியூல் எடுத்துன்னு வந்து எப்படி உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்க போகிறோம், எங்களுடைய கொஷின் தரம் எப்படி இருக்கும் அப்படின்றத எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதனால எல்லாருமே இப்போ இந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே என்ன பண்ணுங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எங்கே படித்தாலும் சரிதான், ஆனால் அதுலேன்னு உங்களுக்கு அதுன்னு ஒரு நேர்மையான படிப்பு இருக்கணும், முழுமையான படிப்பு. சும்மா ஏனோ தானோன்னு இல்லாமல் முழுமையாக உங்களுக்கு தெரியும் நாம் இன்னைக்கு இவ்வளோ படிச்சிருக்கிறோம், அப்போ நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அப்படி அந்த திருப்தி கிடைச்சா மட்டும்தான் உங்களால் தூக்கம் வரும் நல்லா படிக்கிறவங்களுக்கு. அது மாதிரி இருந்து இப்போ போலீஸ் ஆல்ரெடி டியூட்டியில் இருப்பீங்க, நீங்கள் எம்எல் போட்டுடலாம், லாஸ் ஆஃப் பே போட்டு கூட வரலாம். எப்படியும் ஒரு தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாளுக்கான லாஸ் ஆஃப் பே போட்டு கூட ஒரு மூணு மாதம் போட்டு கூட எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட இருக்கிறீங்கன்னா தாராளமாக லாஸ் ஆஃப் பே போட்டு எல்லாருமே நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. எம்எல்ஏ போட்டு அவங்கவுங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. சக்சஸ், அதாவது இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து இப்போ மூணு நாலு லட்சம் பேர் எழுத போறீங்க, மூணு நாலு லட்சம் பேர் எழுத போறீங்க. இப்போ இதுல ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எடுக்க போறாங்க. அதுல நீங்க ஒரு ஆளா இருக்கணும்னா அப்ப இந்த மூணு நாலு லட்சம் பேர் கூட நல்லா பர்ஃபெக்டா போட்டி போடுங்க. ஏன்னா எல்லாருமே படிக்க மாட்டாங்க, குறைஞ்சது ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் தான் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்குள்ள காம்படிஷன் அதை நல்லா பார்த்துக்குங்க. மனசை ஒருநிலைப்படுத்த கத்துக்குங்க. வேற எந்த ஒரு விஷயம் இல்லாம படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி நல்லா படிங்க. All the best, thank you.